வாழ்க வையகம். நான் Healer Baskar பேசுகிறேன். இன்றைக்கி அயோடின் பொட்டு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நார்த் இந்தியாவில் கவர்மெண்ட்டு ரேஷன் கடை மூலியமாக பொதுமக்களுக்கு அயோடின் பொட்டு அப்படின்னு ஒரு பொட்டு இலவசமாக கொடுத்துட்ருக்குறாங்க. இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்க்கலாம். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா இது கெட்டது. ஏன்? நமது உடம்புல இருக்கிற எல்லா சுரப்பியும் ஒழுங்காக வேலை செய்யணும்னா பிட்யூட்டரி சுரப்பி ஒழுங்காக வேலை செஞ்சாதான் வேலை செய்யும். இந்த பிட்யூட்டரி சுரப்பி அப்படிங்கிறது இரு புருவ மத்தியில் இருக்குது, அதாவது பொட்டு வைக்கிற இடத்துல இருக்குது. இதை வந்து மாஸ்டர் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுரப்பி ஒழுங்காக வேலை செஞ்சாதான் நம்ம உடம்புல எல்லா உறுப்புகளும் ஒழுங்காக வேலை செய்யும், ஆரோக்கியமாக இருக்கும். இதனால தான் பல்வேறு ஆசிரமங்களில் கண்ணை மூடி உட்காந்து புருவ மத்திய கவனிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணை திறந்து உட்காந்து புருவ மத்திய கவனிங்கன்னு சொல்கிறாங்க. பொட்டு வைக்கிற பழக்கத்தை நமது தாத்தா பாட்டி கண்டுபிடிச்சதுக்கு காரணமே இந்த சுரப்பியை ஒழுங்காக வேலை செய்ய வைக்கிறதுக்கு தான். ஆக்சுவலாக பொட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்ணாடி பார்த்து பொட்டு வைக்கக்கூடாது. கண்ணாடி பார்த்து பொட்டு வச்சா அந்த சுரப்பி வேலை செய்யாது. கண்ணாடியே பார்க்காம ஒரு விரல் நுனியில் பொட்டு எடுத்துட்டு அந்த விரல் நுனியவே பார்த்துட்டு மெதுவாக கொண்டு வந்து பொட்டு வச்சு பாருங்க, லேசாக தலை கிருகிருன்னு சுற்றும். அப்போ அந்த சுரப்பி ஒழுங்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதனால் பொட்டு வைக்கிறது ஒரு நல்ல பழக்கம். அந்த காலத்தில் இயற்கையான பொட்டுக்களை வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ ஸ்டிக்கர் பொட்டு அது இது கெமிக்கல் வந்துருச்சு. இருந்தாலும் இதை விட மோசமான ஒரு பொருளை கவர்மெண்ட் நம்ம கொடுக்கறதுக்காக சுத் பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது அயோடைஸ்டு பொட்டு, அதாவது அயோடின் உள்ள பொட்டை வந்து நம்ம வைக்கிறது மூலியமா ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னு கவர்மெண்ட் நமக்கெல்லாம் சொல்லி நார்த் இந்தியாவில் இலவசமாக ரேஷன் கடை மூலியமாக மக்களுக்கு பொட்டை கொடுக்குறாங்க. இது கண்டிப்பாக நல்லதில்லை. மருந்து மாத்திரை கம்பெனியெல்லாம் ஒன்று சேர்ந்து, மருந்து மாத்திரை கம்பெனியுடைய முதலாளிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து பொதுமக்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கிறதுக்காக வேணுமுன்னே பிளான் பண்ணி மினிஸ்டருக்கு காசை கொடுத்து, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் காசை கொடுத்து ஒரு மோசமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்துகிற, ஒரு உடம்புக்கு துரோகம் செய்கிற ஒரு பொட்டை சரி பண்ணி நம்ம உடம்புல இருக்கிற அந்த பிட்யூட்டரி சுரப்பி அப்படிங்கிற அந்த விஷயத்தை ஆஃப் பண்ணி கெடுத்து அதன் மூலியமாக பல்வேறு நோய் வரக்காக பிளான் பண்ணி கவர்மெண்ட் இந்த மாதிரி பொட்டுக்களை இலவசமாக கொடுத்துட்ருக்குது. அதனால் தயவு செய்து அந்த மாதிரி பொட்டு ஏதாவது இலவசமாக கொடுத்தா வாங்காதீங்க, வைக்காதீங்க. அது உடம்புக்கு நல்லதில்லை. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நார்த் இந்தியாவில் வந்திருக்கு, கூடி சீக்கிரமாக தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா ஆகிய எல்லா இடங்கள்லையும் இந்த பொட்டை வந்து இலவசமாக கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இப்போ புரிஞ்சு வச்சுட்டோம்னா அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அதை நம்ம வாங்க வேண்டாம், பயன்படுத்த வேண்டாம். ஸோ ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. அயோடைஸ்டு பொட்டு அப்படிங்கிறது உடம்புக்கு நல்லதில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது வாங்காதீங்க, பயன்படுத்தாதீங்க. உடனே அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது சரிங்க நம்மெல்லாம் போராட்டம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி போராட்டமெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க. இது வரைக்கும் போராடி போராடி நம்ம வாழ்க்கையே போராட்டமாக போச்சு.
போராட்டம் செய்யறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. புரிஞ்சுக்கிட்டு நாம் மாறுறது மட்டும்தான் இனிமேல் சிறந்தது. அதனால் நம்ம யாருமே அந்த பொட்டை வாங்காமல் வைக்காமல் இருந்தால் அவங்க எப்படி கொடுக்க முடியும்? அதனால் யோசிங்க. ஒரு கவர்மெண்ட்டு ஒரு விஷயத்தை இலவசமாக கொடுக்குதுனாவே அதுக்கு பின்னால் ஏதாவது ஒரு ஆப்பு இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. யோசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு ரூபாயும் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் எப்படி திருடலான்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது பொதுமக்களுக்கு நல்லது பண்ணுறதா சொல்லி ஒரு பொருளை இலவசமாக கொண்டு வந்து கொடுக்குறாங்கனாவே கொஞ்சம் யோசிக்கணும். சும்மாலாம் கொடுக்க மாட்டாங்க, அதுக்குள்ள ஆயிரம் காரணம் இருக்கும். அதனால் அதே மாதிரி சென்னையில் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் வீடுகளுக்கு திடீர்னு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குது, இலவசமாக மொட்டை மாடியில் நீங்கள் எல்லாம் விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இலவசமாக விதைகளை கொடுத்துருக்கு. அதையும் யோசிக்கணும். அந்த விதை எல்லாமே ஜிஎம்ஓ அப்படிங்கிற ஜெனட்டிக்கல்லி மாடிஃபைடு ஃபுட் அப்படிங்கிற உதவாக்கர விதைகளை கொடுத்துருக்கு. நம்ம பாரம்பரிய விதைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் வந்து அந்த அந்த விதைகள் மூலியமாக பயிரிட்டோம்னா அதில் கொட்டை உள்ள பழங்கள் வரும். இப்போ ஜிஎம்ஓ ஃபுட் அப்படிங்கிறது கொட்டை இல்லாத பழங்கள். உங்களுக்கு விதை வேணும்னா மறுபடியும் நீங்கள் அவங்ககிட்ட போய் தான் வாங்கணும். ஸோ இப்படி சென்னையில் இப்போ இலவசமாக கொடுத்துட்ருக்கிற அந்த விதைகளை தயவு செய்து வாங்காதீர்கள். அப்படியே வாங்கினாலும் வாங்கி அப்படியே குப்பை தொட்டில் போட்டு போயிட்டே இருங்க, இல்லை மூஞ்சில் அடிச்சுட்டு போயிட்டே இருங்க. மறுபடியும் சொல்கிறேன், கவர்மெண்ட்டோ ஒரு கம்பெனியோ இலவசமாக ஏதாவது கொடுக்குறாங்கன்னா தயவு செய்து ஓடி போய் நம்ம பிச்சைக்காரங்க மாதிரி வாங்காதீங்க. அது என்னன்னு யோசிங்க. ஒருத்தன் வந்து நமக்கு இலவசமாக எதுவுமே கொடுக்க மாட்டான், அது என்னன்னு யோசிச்சு அதை அவாய்ட் பண்ணுங்க. அதனால் இது மூலியமாக நான் சொல்லிக்கிறது என்னென்னா, இலவசமாக பொட்டு கொடுத்தாலோ இலவசமாக விதை கொடுத்தாலோ வாங்காதீர்கள். வாங்கி குப்பையில் போடுங்கள். புரிந்து கொள்ளுங்கள், மற்றவங்களுக்கும் புரிய வைங்க. நாம் ஆரோக்கியமாக வாழ்வோமாக. மேலும் விவரங்களுக்கு W W W dot anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டை பாருங்கள். உடம்பு பற்றி, மனசை பற்றி, புத்தியை பற்றி இப்படி பல்வேறு விஷயங்களை நான் பேசியிருக்கிறேன். யூடியூப்ல Healer Baskar பீசோ மாஸ்டர்னு போட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் கிடைக்கும். தயவுசெய்து பாருங்க, புரிஞ்சுக்குங்க. இந்த உலகத்தை நாம் மாற்றுவோம். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் அனைவரின் முகத்திலும் நிலவட்டும் புன்சிரிப்பு. வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. சந்தோஷம்.